வணக்கங்க, என் பேர் பூங்கோதை. நாங்க இங்க சோலார்ல இருக்கோம். இங்க சோலாருக்கு இங்க புது பஸ் ஸ்டாண்ட் ஓபன் பண்ணிருக்காங்க. பஸ் ஸ்டாண்டோட ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப நல்லா இருக்கு. சரௌண்டிங்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. மக்களுக்கு எப்படி எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கறத வந்து சிஎம் சார் நல்லா ஓபன் பண்ணி கொடுத்திருக்காருங்க. எல்லா ஃபெசிலிட்டிஸும் சூப்பரா இருக்கு. பாத்தீங்கன்னா எங்க பஸ் ஸ்டாண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா
திருச்சி, புதுக்கோட்டை, அறந்தாங்கி.
மெடிக்கல் ஷாப் இருக்கு. அப்புறம் ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம் இருக்கு. தென் பாத்தீங்கன்னா ஃபீடிங் ரூம் இருக்கு. இது மக்களுக்கு எது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நாங்க நினைச்சிட்டு இருந்தோமோ அது எங்க ஊர்ல எங்க பஸ் ஸ்டாண்ட்ல சிறப்பா வந்து சிஎம் சார் செஞ்சு கொடுத்திருக்காருங்க. சிஎம் சார் நல்லா யூனிக்கா வந்து ஓபன் பண்ணி கொடுத்திருக்காரு எங்களுக்கு. So thanks to C.
இப்போ எங்கள் ஏரியாவுக்கு புதுசாக இன்னையிலேருந்து இப்போ சோலாரில் புதிய பேருந்து நிலையம் இப்போ நம்ம சிஎம் சார் திறந்து வச்சிருக்காரு. ரொம்ப வசதியாக இருக்குது. தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கு சார். எங்களுக்கு வணிக வளர்ச்சி எல்லாமே நல்லா இருக்குங்க சார்.
எங்களுடைய பக்கத்துல எங்கெங்க நாங்க போகணும்னு நினைக்கிறோமோ அங்க அது போறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றிங்க.
உலகின் ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலாக ஒலிக்கும் SHABA NEWS TAMIL.